கடலையே தீர்த்தமாக கொண்டு அருள்மிகு முத்தாரம்மன் திருக்கோயில் வெகு சிறப்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கோயிலிலே அடியார் திருக்கூட்டங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து மகா சண்டி யாகம் இரண்டு நாட்களாக வெகு சிறப்பாக நடைபெற்றது. உலக நன்மை, வளமான தமிழகம், வலிமையான பாரதம் உருவாகிட வேண்டும் என்பதற்காக பிரார்த்தனை செலுத்தப்பட்டது. வந்திருக்கின்ற பக்தர்கள் அத்துணை பேருக்கும் அன்னதானமும் யாக ரக்ஷையும் அதே போல யாக வேள்வி பிரசாதமும் அனைவருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழகம் ஒரு ஆன்மீக பூமி. இங்கே இந்தியாவில் வேறு எந்த பகுதியிலும் இல்லாத அளவிற்கு ஆலயங்கள் அதிகமாக இருப்பது நம்முடைய தமிழகத்துல தான். ஆலயங்களுடைய நிர்வாகம் பல இடங்களிலே தனியார் மூலமாக, பொதுமக்கள் மூலமாக நடத்தப்படுகிறது. பரவலாக தமிழகத்திலே நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட கோயில்கள் அறநிலையத்துறையின் மூலமாக நிர்வாகம் செய்யப்படுகிறது. நம்முடைய தமிழகத்திலே சர்ச்சுகள் கிறிஸ்தவர்கள் மூலமாகவே நிர்வாகம் செய்யப்படுகிறது. மசூதி மற்றும் வக்பு சொத்துக்கள், மதரசாக்கள் இஸ்லாமிய வக்போர்டு அதன் மூலமாக அவங்க வந்து அதை நிர்வாகம் பண்றாங்க. ஆனால் நம்முடைய இந்து ஆலயங்களை நிர்வாகம் செய்வதற்கு மட்டும் அரசாங்கம் மற்றும் அரசியல் இதிலே தலையிடுவது என்பது வருந்தத்தக்கது. எனவே கோயில் நிர்வாகங்கள் அனைத்தும் ஆன்மீகவாதிகள் கையில் ஒப்படைக்கப்பட வேண்டும். அரசு சார்பற்ற ஒரு திருக்கோயில் வாரியம் உருவாக்கப்பட வேண்டும். குறிப்பாக திருப்பதி ஏழுமலையான் திருக்கோயில் தேவசம் போர்டு மூலமாக, திருமலை திருப்பதி தேவஸ்தானம் மூலமாக நிர்வாகம் செய்யப்படுகிறது. அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக நிறைய இந்து சமய பிரச்சாரம், நம்முடைய அந்த பல்கலைக்கழகம், மருத்துவமனை, திருமலை திருப்பதி தனியாக ஒரு தொலைக்காட்சி வச்சு அதன் மூலமாக பிரச்சாரம் வேற ரொம்ப சிறப்பாக நடக்குது. அது மாதிரி தமிழகத்திலே ஒரு அறவோர் வாரியத்தை உருவாக்கி திருக்கோயில் நிர்வாகம் அரசியல் மற்றும் அரசாங்கத்தின் பிடியிலே இருந்து விடுவிக்கப்பட வேண்டும், ஆன்மீகம் தழைக்க வேண்டும் என்பது எங்களுடைய பிரதானமான கோரிக்கை. அதே போல இந்து சமயம் குறித்து கல்வி இந்துக்களுக்கு, தமிழர்களுக்கு அவர்களுடைய சமய கல்வி கிடையாது. மதரசா கல்வி முஸ்லீம்களுக்கு இருக்கிறது, பைபிள் கல்வி கிறிஸ்தவர்களுக்கு இருக்கிறது. இந்துக்களுக்கு என்ன கல்வினா மதசார்பற்ற கல்வி.
இந்துக்களுக்கு நீதி போதனை வகுப்புகள், இந்து சமய பிரச்சாரங்கள் இந்துக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இலங்கையில பாத்தீங்கன்னா அறநெறி வகுப்புகள், சைவ சமயம் ஒரு பாடமாக இருக்கிறது இலங்கையில். எங்களுடைய கல்வி உரிமை, சமய கல்வி உரிமை இங்கே மறுக்கப்படுகிறது. எனவே இந்துக்களுக்கு இந்து சமய கல்வி கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் இந்த நேரத்திலே நாங்கள் வலியுறுத்துகிறோம். திருப்பரங்குன்றம் முதல் படை வீடு, தமிழகத்திற்கு சிறப்பு சேர்ப்பது முருகப்பெருமான். அந்த குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார். முருகப்பெருமான் அங்கே மலையிலே வீற்றிருக்கிறார். மலைக்கு மேல காசி விஸ்வநாதர் இருக்கார். படையெடுப்பு காலத்துல அங்க சில முஸ்லீம் பணத்தை புதைச்சிட்டாங்க. ஆனா இன்னும் காசி விஸ்வநாதர் இருக்காங்க. அங்க மலை மேல தீபம் ஏற்றக்கூடிய பழக்கம் இருக்கிறது. கோயில்களிலே பூஜை நடைபெறுகிறது. படையெடுப்பு காலகட்டத்திலே இவர்கள் ஒரு ஆறு ஏழு புதைகுழிகளை அங்கே உருவாக்கி அதை தர்காக்கள் என்று சொல்லுகிறார். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அங்க போய் நாங்க ஆட்டை வெட்டி பலியிடுறோம். முருகனுக்கு வாகனம் ஆடு, முருகனுக்கு வாகனம் ஆடு, முருகனுக்கு வந்துங்க மயில் வாகனம், முருகனுக்கு வந்து இப்படி பல வாகனங்கள் இருக்கு. சேவல் கொண்டு போய் அங்க அறுப்போங்கிறாங்க. மிக மிக தவறு. இதுக்கு வந்து நாம் தமிழர், திமுக, அதிமுக போன்ற அமைப்புகள் நாங்கள் சிறுபான்மையினர் உரிமையை பாதுகாக்கிறோம். அது சிக்கந்தர் மலை, என்னங்க கந்தர் மலை, முதல் படை வீடு திருப்பரங்குன்றம், தமிழருடைய பெருமை. கடந்த இரண்டு நாட்களாக அங்க மலை மேல போய் அதை பலியிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பெரும்பான்மை மக்களோடு ஒன்றுபட்டு வாழ வேண்டும். முதல் படை வீட்டிலே இத்தகைய அநியாயம் அராஜகம் செய்யக்கூடாது. தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய முருக பக்தர்களை திரட்டி இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே பெரும் அறப்போராட்டத்தை நடத்துவோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்திலே திராவிட மாடல் என்கிற போர்வையிலே தேசிய எதிர்ப்பு, மத்திய அரசாங்கத்தை எதிர்க்கட்டும், விமர்சனம் பண்ணட்டும், அது வேற. ஆனா தேசத்தை எதிர்க்கக்கூடாது. தேசிய கீதத்துக்கு மரியாதை கொடுக்கணும். ஆளுநர் தேசிய கீதம் பாடப்பட வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்துறாரு. ஆளுநர் அங்கே வந்து நேரடி ஒளிபரப்பு, தமிழ்நாட்டுல வந்து எதிர்கட்சிக்காரங்க பேசுனா சட்டசபையில நேரடி ஒளிபரப்பு கிடையாது, கட் பண்ணிடுறா. ஆனா திமுகவினர் பேசுறது மட்டும் நேரடி ஒளிபரப்பு. ஆளுநர் நிகழ்ச்சியை நேரடி ஒளிபரப்பு பண்ணல. ஆகவே இத்தகைய அநீதிகள் நடப்பது சரியல்ல. ஆகவே அதற்கு நாம் துணை போகக்கூடாது என்று சொல்லி ஆளுநர் தேசியத்தை நிலைநாட்டக்கூடிய வகையிலே, பிரிவினைவாதத்தை முறியடிக்கக்கூடிய வகையிலே வெளிநடப்பு செய்திருக்கிறார். ஆளுநர் தமிழ்தாய் வாழ்த்து, ஆளுநர் மாளிகையில இது வரைக்கும் எந்த ஆளுநரும் வள்ளலாருக்கு செலவு வச்சதில்லை, வள்ளுவருக்கு செலவு வச்சதில்லை. இல்லைங்க, ஆளுநர் பாரதியாரு, அங்க ஆளுநர் வந்து ஆர் என் ரவி ஒரு வாத்தியார் வச்சு தமிழ் கத்துக்கிட்டு தமிழ்தாய் வாழ்த்து அவர் ஏற்றி போற்றி பாடுகிறார். இப்ப தமிழ்தாய் வாழ்த்துல ஒரு சர்ச்சையை உருவாக்கிட்டு இருக்காங்க. சீமான் ஒரு புத்தக வெளியீட்டு விழால பாண்டிச்சேரியில ஒரு தமிழ்தாய் வாழ்த்து அதை பாடுறாங்க.
நான் பல நாடுகளுக்கு போயிருக்கேன், தமிழர்கள் வசிக்கக்கூடிய நாடுகளுக்கு. மொரீசியஸ் போனா அங்க தனி தமிழ் தாய் வாழ்த்து, இலங்கையில போனா அங்க தனி தமிழ் தாய் வாழ்த்து. நம்ம ஊர்ல மட்டும்தான் இந்த திராவிடங்கிற வார்த்தை இதுல வர்றதுனால இதை வந்து தமிழ் தாய் வாழ்த்தா வச்சிருக்காங்க. அதை வந்து இதை கெட்டியா புடிச்சுக்கிட்டு அவங்க வந்து இந்த தமிழ் தாய் வாழ்த்து தொடர்பா சீமான் அவமதிச்சிட்டாரு. ஈவேராவை விடவா தமிழ் தாய் வாழ்த்தை கேவலப்படுத்தினவர்? ஈவேரா சொல்றாரு, பாரத தாயே வேண்டாங்கிறேன், என்னடா வெங்காயம் தமிழ் தாய் வாழ்த்து, உன் தமிழுக்கு வாழ்த்து பாடலைன்னா உன் தாய் என்ன ஓடி போயிடுவாளா, இப்படி பேசினார் ஈவேரா. ஆனா இவர்கள் ஈவேராவின் வாரிசுகள் என்று சொல்லிக்கொண்டு வேண்டுமென்றே திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறார்கள். எங்கள் நாடு தமிழ்நாடு, இங்கு ஏது திராவிட நாடு? இந்த திராவிட மாடல் என்கிற போர்வையிலே பிரிவினை மற்றும் இந்த திராவிட நாட்டை யார் ஒத்துக்கிறா? ஆந்திராவில் ஒத்துக்கிறாங்களா திராவிடம்? கர்நாடகாவில் ஒத்துக்கிறாங்களா கன்னடத்துல? இந்த திராவிட நாட்டை இவங்களை தவிர இந்த தமிழ்நாட்டுல அதுவும் இந்த சினிமாக்காரங்க கதாவசன கர்த்தாக்கள்லாம் சேர்ந்து பெருசு பண்ணி விட்டுருக்காங்க. ஆனா அவங்க தமிழை தான் கூர்மைப்படுத்தி பேசுவாங்க. இங்கே அதே மாதிரி இன்னொரு மிக முக்கியமான விஷயம், தமிழ் தேசியம் என்கிற போர்வையிலே கன்னடம் பேசுகிற மக்களுக்கு எதிராக அவர்களை கொச்சைப்படுத்துகிறார்கள். சமீபத்திலே கட்டபொம்மனுடைய பிறந்த நாள் விழா, அந்த விழாவுக்கு போனா கட்டபொம்மை வந்து நாய்க்கன் திருடன், கட்டபொம்மனை வந்து திருடினதுனால அன்னைக்கு பிரிட்டிஷ் வந்து தூக்குல போட்டாங்க, ராணி மங்கம்மா தமிழ் கிடையாது, திருமலை நாயக்கர் தமிழர் கிடையாது, இப்படி ரொம்ப ரொம்ப தப்பு. மன்னர் திருமலை நாயக்கர் தமிழ் வளர்த்தார். மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், திருமலை நாயக்கர் அன்னை மீனாட்சி சந்நிதியிலே குமர குருபரர் அரங்கேற்றினார். அன்னை மீனாட்சி வந்து குழந்தை வடிவத்திலே வந்து அந்த முத்துமாலை எடுத்துக்கொண்டு போய் குமரகுருபருக்கு அணிவித்தார். சைவ வைணவ நல்லிணக்கத்தை ஏற்படுத்தினார். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா கோபுரங்களையும் மேக்சிமம் கோபுரங்களை கட்டினவர் நம்முடைய திருமலை நாயக்கர். அதே மாதிரி மராட்டியர்கள் தமிழுக்கு செய்த சேவை, இவனுக்கு தமிழுக்கு என்ன சம்பந்தம்? இவங்கெல்லாம் கிறிஸ்தவர்கள், சீமான் போன்றவர்கள். மராட்டியர்கள் சரஸ்வதி நூலகம் சரபோஜி மகாராஜா உருவாக்கி தமிழருடைய ஆய கலைகள் அறுபத்தி நாலுக்கும் ஆவணங்களை வச்சு, தெரியுமா சாமி, நீ எந்த தமிழை தேடி போனாலும் சரஸ்வதி மகாலுக்கு போய் தான் தமிழை தேடி எடுக்க முடியும். சித்த வைத்தியம், தமிழருடைய கலைகள், இதெல்லாம் பாதுகாத்து வச்சிருக்கிற சரஸ்வதி. மராட்டிய மக்கள் இந்த தமிழுக்கு அவ்வளவு சேவை செஞ்சிருக்காங்க. சௌராஷ்டிரா மக்கள் இந்த தமிழுக்கு அவ்வளவு சேவை செஞ்சிருக்காங்க. கன்னட மக்கள், தெலுங்கு மக்கள் இந்த தமிழை, தமிழ்நாட்டை இஸ்லாமிய ஆக்கிரமிப்புல இருந்து பாதுகாத்திருக்கிறாங்க. வீரகம்பனர் வந்து இந்த தமிழ்நாட்டை பாதுகாத்தார். இல்லைன்னா இவங்க எல்லாம் இந்நேரம் வேற இடத்துக்கு போயிருப்பாங்க. இப்ப பாருங்க, சிக்கந்தர் மலைங்கிறான் பாருங்க, நாம் தமிழர்னு பேரு, முருக முப்பாட்டன், ஆனா பாச்சா அப்பா, பாச்சா அப்பா சிக்கந்தர் மலையா? திருப்பரங்குன்றம் முதல் படை வீடு சிக்கந்தர் மலையா? தமிழர்கள் இழிச்சவாயர்களா? முருகப்பெருமானோடு விளையாடுகிறீர்களா? ஆகவே சீமான் இந்த கருத்துக்களை எல்லாம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். வெகு விரைவில் இந்து மக்கள் கட்சியின் சார்பில் பிற மொழி பேசுகின்ற தமிழர்கள், அவங்க மராட்டியம் தாய்மொழியா இருக்கலாம், ஆனா அவன் தமிழ் தான்.
பிற மொழி பேசுகின்ற அந்த தமிழர்கள் தமிழுக்கு செய்த சேவை குறித்து ஒரு மிகப்பெரிய கருத்தரங்கத்தை இந்த தமிழ் தேசியங்கிற போர்வையில கிறிஸ்தவத்தை திணிக்கக்கூடியதை முறியடிப்பதற்காக இந்து மக்கள் கட்சி சார்பில் நடத்தி இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க அதாவது ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு விதமான நிர்வாகம். கேரளால இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசா அரசாங்கம், காங்கிரஸ் அரசாங்கம், அவங்க வந்து அங்க தேவசம் போர்டு மூலமாக, அங்க நாலு தேவசம் போர்டு இருக்கு. கொச்சி சமஸ்தானம், என்னங்க திருவிதாங்கூர் சமஸ்தானம், அவங்க அது மூலமா அந்த தேவசம் போர்டை கண்ட்ரோல் பண்றாங்க. திருப்பதியை கண்ட்ரோல் பண்ண முடியாது. திருப்பதி மாதிரி நிர்வாகம் நமக்கு வேணும். இப்ப எங்க ஐயா நம்ம சிவநாடார் ஐயா வந்து திருச்செந்தூருக்கு முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்து திருச்செந்தூர் கோயிலை திருப்பதி அளவுக்கு தரம் உயர்த்திருக்கு அவர் வந்து வேலை செய்யறார், பணம் கொடுத்து வேலை செய்யறார். அதுல கூட நிறைய இடையூறுகளை ஏற்படுத்துறாங்க அரசியல்வாதிகள் அங்க வந்து உட்கார்ந்துட்டாங்க. திருமலை திருப்பதி தேவஸ்தானம் மூலமாக தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில கோயில்கள் கட்டி கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? பல கோயில்களை புனர் நிர்மாணம் செய்கிறார். அதே மாதிரி வருமானம் அதிகம் இருக்கக்கூடிய கோயில்கள்ல அவங்க அடுத்த கோயில்களுக்கு பொறுப்பெடுத்து செய்யணும். அதுக்கு தான் போர்டு உருவாக்குங்க, அறவோர் வாரியம் உருவாக்குங்க, ஒரு இந்து சமய அறநிலையத்துறை ஆணையத்தை உருவாக்குங்க. தேர்தல் கமிஷன் இருக்குது, ஆணையம் கட்சி சார்பற்றது, அரசியல் சாசன அங்கீகாரம் பெற்றது. அது மாதிரி இந்து கோயில்களை நிர்வாகம் செய்வதற்கு ஒரு அரசியல் சாசனப்படி ஒரு ஆணையத்தை உருவாக்கணும். அந்த ஆணையம் எல்லா கோவில்கள்லையும் தேர்தல்கள் நடத்தி, புரியுதுங்களா, அந்த கோயிலில் அறங்காவலர்களை தேர்ந்தெடுத்து அந்த கோயிலில் பரம்பரை அறங்காவலர்கள் மற்றும் உள்ளூர் பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து கோயிலை நிர்வாகம் பண்ணி அதை சிறப்பாக கொண்டு வரணும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதாவதுங்க, இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான சொத்து. இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்துட்டோம், கொளத்தூர்ல வந்து நாங்க மெடிக்கல் காலேஜ் கட்டுறோம் அல்லது கல்லூரி கட்டுறோங்கிறாங்க. ஏங்க, மயிலாப்பூர்ல அந்த சிவன் கோயில சொத்தை எடுத்துட்டு இவங்க கட்சி வளர்ச்சிக்கு பயன்படுத்துறாங்க, இவங்களுடைய தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றணும். இது மாதிரி கோயில் சொத்துக்களில் தான் பல இடங்கள்ல மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் இருக்குது, பல இடங்கள்ல நீதிமன்றங்கள் இருக்குது, கோயில் சொத்துக்கள்ல தான் அரசு அலுவலகங்கள் இயங்குது.
ஞானசேகர் வீடு அங்கதான் இருக்கு.
ஆஹ் இது மாதிரி மற்ற கோயிலுடைய சர்ச்சுடைய இப்ப வக்பு போர்டு அப்படின்னு இருக்குது, வக்பு சொத்து அதை பாதுகாக்கணும்னு பார்லிமெண்ட்ல எங்க நாற்பது எம்பிக்களும் போய் சத்தம் போடுறீங்கல்ல, வக்பு சொத்தை, கோயில் சொத்தை பாதுகாக்கிறதுக்கு என்ன உங்களுக்கு? அதுக்கு ஏன் ஒரு மெக்கானிசம் உருவாக்கக்கூடாது? அதுக்கு ஒரு நடைமுறை, ஒரு நிர்வாகம் உருவாக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. அப்புறம் இன்னொன்று, இங்கே உள்ளூர்ல ஒரு விஷயம் சொன்னாங்க, நாங்கள் உடல் ஊனமுற்றவர்களை எல்லாம் எம்எல்ஏக்களாக வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம அடிமை அமைச்சர் ஏதோ பேசியிருக்கிறாரு. எங்க மாற்றுத்திறனாளிகள் அப்படியெல்லாம் அவமதிக்கக்கூடாது. ரொம்ப நல்ல வார்த்தை. ஐயா கருணாநிதி தான் உருவாக்குறார் மாற்றுத்திறனாளிகள் இல்லைங்களா, திருநங்கைகள், திருநம்பிகள், இதெல்லாம் கருணாநிதி தான் இப்படி எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காருல்ல. அதை பின்பற்றாம நான் ஆண்ட பரம்பரை என்னங்க இந்த மாதிரி உடல் ஊனமுற்றோர் இப்படி எல்லாம் பேசுறது. டிஎம்கே எம்எல்ஏக்களை அவமதிக்கிறாங்க. டிஎம்கே எம்எல்ஏக்கள்ல பெரும்பாலானோர் தமிழர்கள் கிடையாது, மேக்சிமம் தெலுங்கு பேசுறவங்க. டிஎம்கே மந்திரி சபையில அதிகமா யாருக்கு இடம் இருக்குன்னா தமிழர் அல்லாதவர்களுக்கு தான் மந்திரி சபையில இடம் அதிகமா இருக்குது. இதையெல்லாம் திமுக மறுபரிசீலனை பண்ணும் தமிழ்நாட்டுல. என்னங்க, நான் வந்து இந்த மொழி அடிப்படையில பேதம் பண்ணலை. நாங்க தமிழ் தேசியவாதிகள் அல்ல, நாங்க இந்திய தேசியவாதிகள், பாரதியர்கள். ஆனா இவங்க வந்து மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் அவங்க மத்தியில சொல்ல வரேன்.
ஐயா, இப்பதான் சொன்னீங்க தமிழர் அல்ல அல்லாத அந்த வட மாநிலத்தவர்கள் எல்லாம்.
அதே அவங்க நிறைய சேவை செய்யறாங்க. ஏங்க தமிழர், ஏங்க நான் கேட்கிறேன், அப்பாவு இல்லைங்களா, நாடாருக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு பொதுவா தமிழகத்துல சபாநாயகர் அப்படின்னா தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க வருவாங்க. நாடாருக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பை அப்பாவு தட்டி பறிச்சிட்டார் கிறிஸ்தவர். கீதா ஜீவன் தட்டி பறிச்சிட்டாங்க கிறிஸ்தவர். திட்டமிட்டு திமுகவை கிரிப்டோ கிறிஸ்தவர்கள் பேர் பார்த்தா கீதா ஜீவன், அப்பாவு, என்ன நினைப்பீங்க? அவங்க எல்லாம் சர்ச்சுகளுக்கு கட்டுப்பட்டு, சர்ச்சுகள் தென் மாவட்டங்கள்ல தமிழர்கள் குறைஞ்சு போயிட்டாங்க, அங்க கிறிஸ்தவர்கள் அதிகமாயிட்டாங்க. தென் மாவட்டத்துல குறிப்பாக கன்னியாகுமரியில தமிழர்கள் மைனாரிட்டி, கிறிஸ்தவர்கள் அதிகம். இது உண்மை, மக்கள் தொகை கணக்கெடுப்புல பாருங்க. அங்க முழுக்க முழுக்க அங்க வந்து எந்த வளர்ச்சி திட்டங்களையும் நிறைவேற்ற விடுறதில்லை. ஒரு பாலம் கட்டணுமா சர்ச்சில் கேட்டு தான் பாலம் கட்டணும். ஒரு மின்சாரம் தயாரிக்கணுமா சர்ச்சில் கேட்டு தான் மின்சாரம் தயாரிக்கணும். மக்கள் நலத்திட்டங்கள்ல தலையிட சொல்லி, வளர்ச்சி திட்டங்கள்ல தலையிட சொல்லி இயேசுநாதர் சொல்லியிருக்காரா? சர்ச்சுகள் எதுக்காக? பைபிளை பரப்புறதுக்கு, சாமி கும்பிடுறதுக்கு தானே சர்ச்சு. அங்க போய் உட்கார்ந்து நரேந்திர மோடி எடுத்து பேசுறதுக்கும், அங்க உட்காந்துக்கிட்டு நீங்க வந்து நாங்க வந்து ரோடு போட விட மாட்டோம், பாலம் கட்ட விட மாட்டோம், துறைமுகம் இங்க வரக்கூடாது, இப்படி எல்லாம் பேசுறது. சர்ச்சுகள் தென் மாவட்டங்களுடைய வளர்ச்சியை தடுக்கிறார்கள். தென் மாவட்டங்கள்ல அவங்க அரசியல்ல தலையிடுகிறார்கள். எல்லா கட்சியும் கைப்பற்றுறாங்க. திமுகவை முழுமையாக கிறிஸ்தவர்கள் கைப்பற்றி வைத்திருக்கிறார்கள். அது நீங்க திமுக குடும்பமே கிறிஸ்தவர்கள் போயிடுச்சு. எங்க தம்பி உதயநிதி நான் கிறிஸ்தவர் அப்படின்னு பெருமைங்கிறார். ரொம்ப பெருமையா இருங்க, தப்பு இல்லை. உங்க அம்மா இருக்காங்க இல்லையா, என்ன சொல்றாருன்னா நான் கிறிஸ்தவர், இதை சொன்னா சங்கிகளுக்கு வயிறு எரியும். உங்க அம்மாவுக்கு தான் வயிறு எரியும். அந்த அம்மா டெய்லியும் போயிட்டு இருக்குது, வந்துகிட்டு இருக்குது, கோயிலுக்கு போகுது வருது.
உன்னை பெத்ததுக்கு வயது.
பாருங்க, இந்த இந்த யாகத்துக்கு கூட அம்மாவை கூப்பிட்டுருந்தோம், அவங்க ஆசீர்வாதம் பண்ணாங்க இல்லைங்களா. அதனால ஓட்டுக்காக அரசியலுக்காக கிறிஸ்தவ மதத்தை பயன்படுத்தாதீங்க, கிறிஸ்தவர்களை ஏமாத்தாதீங்க. கிறிஸ்தவர்கள் நல்லவர்கள், ஜீசஸ் நல்லவர். நீ அரசியல்வாதி ஏன் போய் அதுல தலையிடுற? முஸ்லீம்கள் நல்லவர்கள், நீ போய் நாங்க வந்து முஸ்லீம் பிஜேபி வந்தா வாழ முடியாது, வக்பு சொத்தை நாங்க பாதுகாக்கிறோம், அவனுக்கு தெரியும் அதெல்லாம் பாதுகாத்துக்கிறதுக்கு. அவங்கள வந்து நீங்க வாக்கு எந்திரமா பாக்குறீங்க. இது தப்பு. தமிழகத்துல இந்த அரசியலுக்கு முக்கியம். நன்றி நன்றி.